வணக்கம், நான் கிருஷ்ணகுமார், தமிழக வெற்றி கழக கன்னியாகுமரி மத்திய மாவட்ட செயலாளர். நாங்க தமிழக வெற்றி கழகம் சார்ந்து இந்த மக்களின் குறைகளை கேட்டு நேர்ல சந்திச்சப்போ பெரும்பாலான மக்கள் சொன்னது இந்த கேன்சர், இந்த கேன்சர் நோயால மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கான முறையான மருத்துவ வசதி இது மக்களுக்கு கிடைக்கல. இதை பற்றி நாங்க ஒரு ஆய்வு எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு கணக்கெடுப்பின்படி கன்னியாகுமரி மாவட்டம் நாலாவது இடத்துல இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அடிப்படையில் பார்க்கும்போது கன்னியாகுமரி மாவட்டம் முதல் இடத்துல இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இந்த கேன்சர் நோய்க்கான முறையான மருத்துவம் இல்லை, அதற்கான கருவிகளும் முறையா செயல்படுறதில்லை. இதனால இங்க இருக்க மருத்துவர்கள் இந்த மக்களை பக்கத்துல இருக்க திருநெல்வேலி மாவட்டத்துல சிகிச்சைக்காக அனுப்புறாங்க. அங்க மக்கள் போகும்போது அவங்களுக்கு அடிப்படையான படுக்கை வசதி கூட இல்லை. இதனால மக்கள் அங்க போயிருந்து இங்க வரும்போது உடல்னாலையும் மன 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 ரீதியாகவும் அவங்க இந்த நோயினாலையும் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு அமைச்சர், அஞ்சு எம்எல்ஏ, ஒரு எம்பி, இவங்க இவ்வளோ பேர் இருந்த பிறகும் இந்த நோய்க்கான ஒரு ஆராய்ச்சி, இதற்கான அடிப்படை வசதிகள் இவங்க எதுவுமே இதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. கன்னியாகுமரி மாவட்ட மக்களை தொடர்ந்து நீங்க வஞ்சிக்கிறீங்க. உங்க பட்ஜெட்ல கூட கன்னியாகுமரி மாவட்டத்தை புறக்கணிக்கிறீங்க. இந்த மருத்துவ வசதியை கூட உங்களால பண்ணி கொடுக்க முடியல. எங்களுடைய முதன்மை கோரிக்கையாக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் இந்த நோய்க்கான நான்கு ஸ்டேஜுக்கான அடிப்படை வசதிகளை நீங்க செய்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் தலைமை மருத்துவமனை தக்கலை, குளித்துறை, இந்த ரெண்டு மருத்துவமனையிலையும் ரெண்டு ஸ்டேஜுக்கான அடிப்படை மருத்துவத்தை நீங்க அமைக்கணும். இந்த அரசு அதிகாரிகள் இதனை முழுமையாக ஆராய்ந்து இந்த நோய் இவ்வளவு வேகமாக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எப்படி பரவுகிறது என்கிற ஒரு ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய முறையான கோரிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆட்சி அமைந்தவுடன் இந்த மக்களின் கோரிக்கை முழுமையாக நிறைவேற்றப்படும். ஆனால் இதற்கான கால அவகாசம் எட்டு மாதம் உள்ளன. இந்த எட்டு மாதத்தில் இந்த நோயினால் மக்கள் பாதிப்படைவதை தடுக்கப்பட வேண்டும், மக்களின் இழப்புகள் தடுக்கப்பட வேண்டும். இதற்கு இந்த அரசாங்கமும் சரி, மாவட்ட நிர்வாகமும் சரி முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.